குஜராத் மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் இரண்டு சிறப்பு ரயில் சேவைகள் மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நாகர்கோவில் ஆரல்வாய்மொழி இன்டர்லாக்கிங் பணிகளுக்காக குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வழியாகவும், மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் நாகர்கோவில் டவுன் வழியாகவும் மற்றும் நாகர்கோவிலுக்கு செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து. இது போன்ற பல்வேறு அறிவிப்புகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மேலும் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேற்கு ரயில்வே சார்பாக அகமதாபாத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில் சேவையானது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு வாரங்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே ஓகாவிலிருந்து மதுரை வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையானது மே மூன்றாம் தேதி வரை ஐந்து வாரங்களுக்கு நீட்டிப்பதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே நாகர்கோவில் ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில் டவுன், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெற இருக்கும் காரணத்தினால பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செய்து தெற்கு ரயில்வே அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. நாகர்கோவில் ஆரல்வாய்மொழி இடையே இரட்டை ரயில் பாதையாக அமைக்கப்பட்ட வழித்தடத்தில் இந்த இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெற இருக்கிறது. அதற்காக மாற்றி அமைக்கப்பட்ட ரயில் சேவைகள் பற்றிய தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ரத்து செய்யப்பட இருக்கும் ரயில்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையே இயக்கப்படும் ரயில் மார்ச் இருபது முதல் இருபத்தி ஏழு வரை ரத்து செய்யப்படுகிறது. கன்னியாகுமரி கொல்லம் இடையே இயக்கப்படும் மெமு ரயிலானதும் மார்ச் இருபது முதல் இருபத்தி ஏழு வரையும், கொச்சுவேலி நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையும், திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலானது மார்ச் இருபத்தி இரண்டு முதல் மார்ச் இருபத்தி ஏழு வரையும், நாகர்கோவில் கொச்சுவேலி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலானது மார்ச் இருபது முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரையும், நாகர்கோவில் திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலானது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதாவது நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் மார்க்கத்திலும் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மார்க்கத்தில் செல்லக்கூடிய பயணிகள் ரயில்களானது இருபத்தி ஏழாம் தேதி வரை குறிப்பிடப்பட்ட நாட்களில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே புனேவிலிருந்து புறப்படும் கன்னியாகுமரி ரயிலானது மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களும் நாகர்கோவில் நாகர்கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. அதே போலவே புனேவிலிருந்து புறப்படும் கன்னியாகுமரி ரயில் மார்ச் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் கொச்சுவேலி வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த நாட்களில் இந்த ரயிலானது கன்னியாகுமரி செல்லாது. இதே போலவே பெங்களூரிலிருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் பத்தொன்பது அன்று பெங்களூரில் புறப்படும் ரயில் நாகர்கோவில் வரையும், மார்ச் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பெங்களூரிலிருந்து புறப்படும் ரயிலானது கொச்சுவேலி வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. கொச்சுவேலி கன்னியாகுமரி இடையே இந்த நாட்களில் ரத்து செய்யப்படுகிறது.
இதே போலவே புனலூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை பாரசல்லா வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே புதுச்சேரியிலிருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும் வாராந்திர ரயிலானது மார்ச் இருபத்தி நான்கு அன்று புதுச்சேரியில் புறப்படும் ரயில் திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து மார்ச் இருபத்தி ஐந்து அன்று புறப்பட்டு புதுச்சேரிக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. இரு மார்க்கத்திலும் திருநெல்வேலி கன்னியாகுமரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே ஹவுராவிலிருந்து மார்ச் இருபத்தி ஐந்து அன்று புறப்படும் ரயிலானது நாகர்கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே கன்னியாகுமரி புனலூர் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலானது மார்ச் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்களும் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு புனலூருக்கு செல்லும். அதே போலவே மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பாரசல்லா ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு புனலூருக்கு போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்னியாகுமரி ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கட்ரா ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் இருபத்தி இரண்டு அன்று நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு செல்லும். மார்ச் இருபத்தி மூன்று முதல் மார்ச் இருபத்தி ஏழு வரை கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் ரயிலானது கொச்சுவேலியிலிருந்து புறப்பட்டு புனேக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை கன்னியாகுமரி பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது கொச்சுவேலியிலிருந்து புறப்பட்டு பெங்களூருக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. கன்னியாகுமரி புனே மற்றும் கன்னியாகுமரி பெங்களூரு இடையே இயக்கப்படும் இந்த இரண்டு ரயில்களும் குறிப்பிடப்பட்ட இந்த தேதிகளில் கன்னியாகுமரி கொச்சுவேலி இடையே ரத்து செய்யப்பட்டு கொச்சுவேலியிலிருந்து புனே மற்றும் பெங்களூருக்கு இயக்கப்படுகிறது. இதே போலவே நாகர்கோவில் கோட்டயம் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை கொல்லத்திலிருந்து புறப்பட்டு கோட்டயத்திற்கு போகும் என அறிவித்திருக்கிறாங்க. நாகர்கோவில் தாம்பரம் இடையே இயக்கப்படும் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. திருவனந்தபுரம் திருச்சி இன்டர்சிட்டி ரயிலானது மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை திருநெல்வேலியிலிருந்து திருச்சிராப்பள்ளி இடையே இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை புனலூரிலிருந்து புறப்படும் மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாகர்கோவில் டவுனில் நின்று செல்லும் என தெரிவித்திருக்கிறாங்க. நாகர்கோவில் சந்திப்பிற்கு வராது. இதே போலவே மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை மதுரையிலிருந்து புறப்படும் புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாகர்கோவில் டவுனில் நின்று செல்லும் என தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இது தொடர்பான ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. இந்த ரயில் தொண்ணூறு நாட்கள், அதாவது மூன்று மாதங்களுக்கு நாகர்கோவில் சந்திப்பிற்கு செல்லாமல் நாகர்கோவில் டவுன்ல நின்று செல்ல உள்ளது. அதற்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியாக இருக்கிறது. அதாவது இந்த தேதிகள் முடிந்த பிறகு அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும். நாகர்கோவில் யார்டில் நடைபெற இருக்கும் பராமரிப்பு பணிகள் காரணமாக மூன்று மாதங்களுக்கு இந்த புனலூர் மதுரை ரயிலை நாகர்கோவில் டவுனில் நின்று செல்லும்படி மாற்றி அமைக்க இருக்கிறாங்க. ஸோ அது தொடர்பான தகவல்கள் கூடிய விரைவில் வெளியாகும். இதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூர் வரை இயக்கப்படும் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரண்டு மார்க்கத்திலும் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு சென்னையிலிருந்தும் குருவாயூரிலிருந்தும் இதே நாட்களில் புறப்படும் ரயிலானது திருச்சூர் முதல் திண்டுக்கல் வரை மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. திருச்சூர்ல லோகோ ரிவர்சல் போட்டு பாலக்காடுல ரிவர்சல் போட்டு அகைன் திண்டுக்கல்ல ரிவர்சல் போட்டு இந்த ட்ரெயின் சென்னைக்கு போக போகுது. அடிஷ்னலாக இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பாலக்காடு பொள்ளாச்சி ஆகிய இரண்டு நிறுத்தங்களை நின்று செல்ல உள்ளது. இரிஞ்சாலக்குடாவிலிருந்து கொடைக்கானல் ரோடு வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த நான்கு நாட்களுக்கும் இரண்டு மார்க்கத்திலும் நின்று செல்லாது என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதாவது மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம் இந்த மாதிரி எந்த ரூட்லையுமே போகாது. திருச்சூர்ல இருந்து திண்டுக்கல் வரைக்கும் உள்ள அனைத்து நிறுத்தங்களையும் இந்த ரயில் ஸ்கிப் செய்ய உள்ளது. அதற்கு பதிலாக பாலக்காடு மற்றும் பொள்ளாச்சி என இரண்டு நிறுத்தங்களை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இவ்வாறு நாகர்கோவில் நடைபெற இருக்கும் இன்டர்லாக்கிங் பணிகளுக்காக தற்போது இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. நாகர்கோவில் ஆரல்வாய் மொழி இடையே சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் விரைவில் நடைபெற இருக்கிறது. புதியதாக அமைக்கப்பட்ட இரட்டை ரயில் பாதையில அதற்கான ஒரு பணிகள் தான் தற்போது நடைபெற இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.